இன்றைக்கி இரவு டிஃபன்ப்பா. இன்றைக்கி வந்து சப்பாத்தி போட்டிருக்கோப்பா. அப்புறம் வாழைப்பழம் ஷாக்குன்னு ஒன்று செஞ்சுருக்கோம். அப்புறம் இட்லி. இப்போ வந்து இட்லி நல்லா சுட சுட இருக்குது. இட்லி சாப்பிடுங்க. அப்புறம் வந்து ஷாக்கு செஞ்சுருக்கோம், சப்பாத்தி செஞ்சுருக்கோம். பார்த்து பாருங்க, சப்பாத்தி அப்படியே பொச பொசன்னு இருக்கும் சப்பாத்தி. அப்புறம் சாக்கு செஞ்சுருக்கோம்ப்பா. இது வந்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள், போய் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. அப்புறம் சட்னி வச்சுருக்கோம்ப்பா. இட்லிக்கு சட்னி வச்சுருக்கோம். பருப்பெல்லாம் வறுத்து தேங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு சூப்பர் சட்னி வச்சுருக்கோம். இதான் இன்றைக்கி நைட் சா நைட்டு சாப்பாடு. எல்லோரும் சாப்பிட வாங்க. நல்லா சப்பாத்தி சூடாக இருக்குது. இது தித்துப்பும் உரப்பும் கலந்துருக்கும். இதை தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி சம் சட்னி எல்லோரும் சாப்பிட வாங்கப்பா. நல்லா சுட சுட இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Thank you.